எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நான் சாரீ ப்ளவுஸ் வந்து லைனிங் வந்து அட்டாச் பண்ணுறது மட்டும் தாங்க காமிக்க போகிறேன். ஃபுல் வீடியோ எடுக்கலைங்க. என்ன நான் அட்டாச் பண்ணி காமிக்கிறேன்னா, முதுகில் வந்து பேக் சைடில் வந்து எம்ப்ராய்டிங்லாம் வந்திருக்குங்க. அது வந்து எம்ப்ராய்டிங்கை எப்படி நம்ம வந்து லைனிங் துணியோட அட்டாச் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து எப்போவுமே லைனிங் துணி மட்டும் தான் வெட்டி எடுத்துப்பேன். சேரீ துணி வெட்டி எடுத்துக்க மாட்டேன். சேரீ துணி வந்து நான் லைனிங் துணி கட் பண்ணின்னு அந்த விட கொஞ்சம் பெருசாக வந்து சேரீ துணி கொஞ்சம் கட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் நடுவு பார்டர் வந்து லைனிங் துணியில் கோடு போட்டுக்கிற பாருங்க, மார்க்கர் எடுத்து மார்க் பண்ணிங்க. அதேமாரி சேரீ துணியில் எது நடுவு பகுதியோ அங்கே மார்க் பண்ணிங்க. இதான் நடுவில் வரணும், முதுகில் கழுத்துக்கு நல்லா அழகாக வரணும் பேக் சைடுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கங்க மார்க்கர் எடுத்து. ஏன் நம்ம வந்து எந்த வேலையுமே மார்க் பண்ணி செஞ்சால் தாங்க அது கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் வந்து அந்த பூ வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா சேரீ துணி கீழே அதிகமாக விட்ருக்காங்க. அதான் நம்ம இடுப்பு மச்சி அடிப்பலாங்க, அங்கே கீழே அதிகமாக இருக்குது. அந்த துணி நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் தப்பு தப்பாக போவோங்க. அந்த பூ வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து முதுகுக்கு உக்கார வைக்க முடியாது. கொஞ்சம் கோணையாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த டைலர் தைச்சாங்க நல்லா தைக்கலன்னு சொல்லிட்டு நம்மளே திட்டுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், சேரீ துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கீழே விட்டுட்டேங்க. அது கட் பண்ணி போட்டுருவேன். அதுக்கப்புறம் இப்போ நான் எப்படி வந்து அட்டாச் பண்ணுறேனோ முதுகில் வந்து பூ வந்தால் இந்தமாரி மார்க் பண்ணி நீங்களும் அட்டாச் பண்ணுங்கள். கரெக்டாக வருங்க பூலாம். நான் ஒன்று வேலை வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க, வேக வேகமாக செய்ய முடியாது. அதான் ஒன்று கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ப்பா. அதில் அந்த சேரீ துணி ரொம்ப நைஸாக இருக்குதுங்க. அப்படியே கையில் பட்டால் அந்த பேப்பர் சாரீன்றாங்களா அதேமாரி இருந்தது. ரொம்ப நய நயன்னு பாருங்கள் எப்படி இருக்குது, நீங்களே பாருங்கள். கண்ணாடி மாரி இருக்குதுங்க சேரீ. கண்ணாடி மாரி இருந்தால் கூட சேரீ வந்து நம்ம இந்தமாரி மெத்தடில் நீங்கள் லைனிங் அட்டாச் பண்ணிங்கன்னா கரெக்டாக வருங்க. அது பாருங்கள், நான் வந்து முதுகு வந்து மச்சி அடிக்கிறதுக்கு வந்து இடுப்புக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் தாங்க விட்டேன். அது அப்படியே வந்து மச்சி உள்பக்கம் திருப்பி ஏற்கனவே வந்து நேற்று ஒரு ப்ளவுஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன் பாருங்கள். அது பார்க்காதவங்களாம் பாருங்கள். அதில் வந்து நான் வந்து லைனிங் வந்து எப்படி திருப்பி எப்படி அட்டாச் பண்ணி லேஸ் வைப்பேன்னு சொல்லிட்டு அந்த மெத்தடில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே வந்து நடுவில் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இதாக வந்து நடுவில் வந்து பார்டர் வந்து ரவுண்டில் வரணும்னு சொல்லிட்டு அதேமாதிரி லைனிங் துணிலையும் நடு பாகத்தை மார்க் பண்ணிக்கணுங்க. அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து கோணையாக போயிட்டா கூட அட்ஜஸ்ட் பண்ணி நேராக வைக்கணுங்க. கூட வர நான் தான் கத்துறேன்னு பார்த்தா எங்கள் வீட்டு கோழிங்களும் வந்து செம்மையாக கத்துதுங்க. ஒரே அமக்கலம் பண்ணுறாங்க. காக்கா வேறு ஒரே அமக்கலம் பண்ண. காக்கா ஏன் எங்கள் வீட்டுக்கு வந்து டெய்லி வருதுன்னா, நாங்கள் வந்து பிஸ்கெட் விற்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர். எதனா ஒரு டெய்லி எதனா போடுவார். காக்காங்களுக்கு கோழிங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நிறைய வீட்டில் போடுவார், நாய்க்கெல்லாம்னு போடுவோம் நாங்கள். அதனால் எங்கள் வீட்டில் சுற்றி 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 வருதுங்க காக்காங்க. இப்போ எதனா போட்டு வந்துட்டா கொஞ்சம் அமைதியாக இருந்துருவாங்க. இப்போ வாங்க, அதே மாதிரி கழுத்து பார்க்க ஒரு 1/4 இன்ச்சுங்க. உல்ட்டாவாக திருப்பி மேல் பக்கங்கிறத உள் பக்கம் அமுச்சு நல்லா அட்டாச் பண்ணால் செம்மையாக இருக்குங்க. நான் ஃபுல் வீடியோ எடுக்கவே இல்லைங்க எனக்கு. ஏன்னா நிறைய வாட்டி வந்து நான் ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இப்போ வந்து நெட்லிஸ் கழுத்து கேட்டாங்க. ரொம்ப நாளாக எனக்கு அடிக்கடி கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து நெட்லிஸ் கழுத்து வச்சு ஸ்டார் நெக் வச்சு ப்ளவுஸ் தைச்சு அப்லோட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கேட்டிருந்தாங்க. கலைவாணின்னு சொல்லிட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கோசம் இன்றைக்கி முடிஞ்சால் ஸ்டார் நெக் ப்ளவுஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. நெட்டு பத்தலைனா நாளைக்கு தாங்க அப்லோட் பண்ண முடியும். வீடியோ எடுக்கலாம்னு இன்றைக்கி தான் எடுக்க போகிறேங்க. பாருங்கள், 1/4 இன்ச்சு மாரி லைட்டாக நல்லா பார்த்து பார்த்து தையல் போடுங்க. துணி வந்து இஸ்திராதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் பின்னு இருந்தால் கூட அங்கங்கே போட்டுங்க. பின் போட்டு கூட லைனிங் அட்டாச் பண்ணுங்கள். நான் வந்து பின்னுலாம் போட்டுக்க மாட்டேங்க. எது ஊக்கெலாம் கூட குத்த மாட்டேங்க. அப்படியே வந்து கை தாங்க என்னுடைய ஸ்டாண்டு. கை வச்சு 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 தாங்க நான் எப்பவுமே லைனிங் துணி அட்டாச் பண்ணுவேன். எனக்கு கரெக்டாக வருங்க. யாரெல்லாம் வந்து கையிலே வந்து லைனிங் துணி அட்டாச் பண்ணுறீங்க, அதான் எந்த ஊசிலாம் குத்தாத சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், சூப்பராக அட்டாச் பண்ணிட்டேன்னா இப்போ வந்து தேவையில்லாத எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் கட் பண்ணிடுவேன். எல்லாம் வந்து உல்ட்டாவாக திருப்பி துணி மாற்றி தையல் போடுங்க. அதுக்கப்புறம் தான் லேஸ் வைக்கிறதுலாம் பண்ணுவேங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் டவுட் இருந்தால் கேளுங்க.